வீட்டில் விழாவின் போது மாவிலை கட்டுவது ஏன் என்று தெரியுமா? வீட்டில் நடைபெறும் விழாக்களுக்கு சிறியவர் முதல் முதியவர் வரை அனைவரையும் அழைக்கிறீர்கள். அவ்விதம் அழைக்கும் போது அவர்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் இருந்தால் நம்மீது கொண்ட அன்பின் காரணமாக நம்முடைய இல்லத்தின் விழாவிற்கு வருகை தருகிறார்கள். அவ்விதம் வருபவர்களை நாம் வரக்கூடாது என்று தடுக்க இயலாது. ஆனால் அவர்கள் வருவதால் வரும் நோய் தொற்றுகளை தடுப்பது விருந்தினரை அழைத்த நம் கடமையாகும். விழாக்களின் போது விருந்தினர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்கும். இதனால் அங்குள்ள காற்றில் அசுத்தமும் அதிகரிக்கும். இதனால் அங்குள்ள குழந்தைகளுக்கு சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். அவ்விதம் ஏற்படும் பிரச்சனைகளை தடுக்க இயற்கை அளித்த வரப்பிரசாதம்தான் இந்த மாவிலை. மாவிலையில் லட்சுமி தேவி வாசம் செய்கிறாள். பூஜையின் போது கலசங்களில் உள்ள நீருடன் மாவிலையும் சேர்த்து வைப்பார்கள். பூஜையானது நிறைவு பெற்றவுடன் கலசங்களில் உள்ள நீரை மாவிலையின் மூலம் அங்குள்ள பக்தர்களுக்கு தெளிப்பார்கள் மற்றும் சிலர் அந்த நீரை அருந்துவார்கள். அதனால் அவர்களின் ஆரோக்கியம் மேம்படும். ஏன்னா மாவிலையானது கலச நீரில் பிராணவாயுவின் அளவை அதிகப்படுத்துது. மாவிலை தோரணமானது வீட்டில் உள்ள வாஸ்து குறைபாட்டை போக்கும் தன்மை கொண்டது. மாவிலை தோரணமானது வீட்டில் எதிர்மறை சக்திகள் நுழைவதை தடுக்கிறது. மாவிலை தோரணமானது வீட்டில் வரும் காற்றினை சுத்திகரித்து அனுப்புவதால் வீட்டில் உள்ளோரின் உடல் ஆரோக்கியமானது மேம்படும். மாவிலை என்பது சிறந்த கிருமி நாசினி. மாவிலையானது விழாக்கள் நடைபெறும் இடங்களில் உள்ள மனிதர்கள் வெளியிடும் கரியமில வாயுவை தன்னுள் இழுத்து கொண்டு சுற்றுப்புறத்தை சீர் செய்கிறது. மாவிலையானது விழாக்களில் வருகை தரும் மக்கள் மனதில் உள்ள தேவையற்ற எண்ணங்களை நீக்கி புத்துணர்ச்சி அளிக்கும் வல்லமை கொண்டது. காய்ந்த மாவிலை ஆனாலும் அதன் சக்தி குறைவதில்லை. இவ்வளவு வளமும் ஆரோக்கியம் கொண்ட மாவிலை தோரணத்தை மற்ற கடைகளில் கிடைக்கும் அலங்காரத்திற்கு மட்டும் பயன்படும் மாவிலை தோரணங்களால் கட்டுவதால் என்ன பயன் என்று தெரியுமா? இதுதான். இனி வரும் நாட்களிலாவது பயனில்லாத செயற்கை அலங்காரத்தை விடுத்து நம் முன்னோர்களின் பாதையில் சென்று நமது அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுத்து இயற்கையோடு இணைந்து வாழ வைப்போம்.